பல விமர்சனங்களுக்கு மத்தியிலையும் தங்களுடைய திறமையை நிரூபித்து எழுபதாவது இந்திய தேசிய திரைப்பட விருதுகளில் ஆறு விருதுகளை அள்ளி குவிச்ச தமிழ் சினிமாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நாடியின் நடுசீட் நேயர்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற படம் தங்கலான். இயக்குனர் Pa Ranjithோட இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்து வெளிவந்திருக்கிற இந்த படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு சியான் விக்ரம். தன்னுடைய உயிரையும் உடலையும் எந்த அளவுக்கு வருத்த முடியுமோ அந்த அளவுக்கு வருத்தி இதுவரை தான் நடித்த படங்கள்லேயே சிறந்த நடிப்பையும் கொடுத்திருக்கிறாருன்னு கூட சொல்ல முடியும். முக்கியமாக தங்கலான் கதாபாத்திரமாகவே மாறி நடிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும்.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
இது மட்டும் இல்லாமல் பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி, டேனியல் மற்றும் பல நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே தங்களுடைய இருநூறு சதவீத உழைப்பை இந்த படத்தில் கொட்டியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் படம் எடுக்கப்பட்ட விதத்தை நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பில் அத்தனை நாட்கள் உயிரை கொடுத்து நடிக்கிறன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆகவே நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
எல்லாம் புரியும் மாய சூனியக்காரன் யாரா?
படம் எப்படி இருக்குது, பார்க்குற மாதிரி இருக்கா இல்லையான்றது தான் உங்கள் எல்லாரோடைய கேள்வியாக இருக்கும். ஒரு சின்ன கதையை ஒன்று சொல்லலான்னு பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்த நேரத்தில் அந்த படத்தை விளம்பரப்படுத்தின விதம் வந்து ஒரு மாதிரி மிக பிரம்மாண்டமாக விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே போயிட்டு அந்த படத்தை ரொம்ப ஆவலாக பார்த்தோம். படம் ரிலீஸ் ஆனோன்னு என்ன ஆச்சுதுன்னா எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை. ஏன்னா அதில் வந்து செகண்ட் ஹாஃபில் அந்த சோழ ராஜ்யத்துக்கு போனோன்னே ஒரே கருப்பாக இருக்குது, இருட்டாக இருக்குது, ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்போ சப்டைட்டில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி படத்தை கழுவி ஊற்றுனாங்க. படமும் ஃப்ளப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதே படத்தை மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லி ரீ ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனால் இதனால ப்ரொடியூசருக்கும் எந்த லாபமும் கிடையாது. அந்த படத்தில் தன்னோட இருநூறு சதவீத உழைப்பை கொடுத்த ஜி வி பிரகாஷ் ரொம்பவே மன வருத்தத்துக்கு உட்பட்டார். இப்போ அதே கதை தான் அந்த தங்கலானுக்கு நடக்குமோன்னு இருக்கு. ஏன்னா அதே மாதிரி தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க. என்ன அந்த சோழ ராஜ்யத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தை அப்படியே ஒரு முழுநீள படமாக எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த தங்கலான் இருக்கு. மாயாஜாலம் ரியலிஸ்டிக்லேயும் ஹைப்பர் ரியலிஸ்டிக், அதாவது நாங்கள் சாதாரணமாக பார்க்குற படம் மாதிரி எங்களை கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் எந்த ஒரு சீனும் இருக்காது. எல்லாமே கொஞ்சம் உண்மைக்கு நெருக்கமாக தான் எடுத்திருக்கிறாங்கன்றதுனால பார்க்குறவங்களுக்கு சில வேளை டிஸ்டர்பாக இருக்கலாம். ஆக வித்தியாசமான திரைப்படங்களை பார்க்கணும் ரசிக்கணும்னு விரும்புகிறவங்க மட்டும் இந்த படத்துக்கு போகிறது நல்லா இருக்கும். சாதாரணமாக போயிட்டு வீக்கெண்டில் ஒரு படம் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க எந்த அளவு தூரம் இந்த படத்தை விரும்பி பார்ப்பீங்கன்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா படம் எடுக்கப்பட்டிருக்கிற விதம் அப்படி. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தை குழந்தைகளோட தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போய் பார்த்துறாதீங்க. ஏன்னா படத்தில் ரத்த கலரி இல்லை, ரத்த ஆறே ஓடுது. லிட்ரலாக படத்தில் ரத்த ஆறு ஓடுது. அதனால வேணாம். இந்த படத்துக்கு எப்படி யூஏ கொடுத்தாங்கன்னு தெரியலை. அவங்களுக்கு தண்ணிக்கும் ரத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியலையே இல்லையான்றதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு கோரமான காட்சிகள் இந்த படத்தில் இருக்குன்றதுனால குழந்தைகளை தயவு செஞ்சு இந்த படத்தை பார்க்க கூட்டிகிட்டு போக வேண்டாம். சரி, படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது ஒரு படம் ஆரம்பித்து முடிவுக்கு ஒரு கதைக்கு வந்து செட் ஆகிறதுக்கு அந்த நிலப்பரப்பு, அந்த மக்களோட வாழ்வியல் இதெல்லாத்தையும் விளங்கப்படுத்துறதுக்கு இயக்குனர் ரஞ்சித் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்கிறாரு. ஸ்க்ரீன் பிளே இயக்குனர் ரஞ்சித்தோட சேர்ந்து தமிழ் பிரபான்றவங்க எழுதியிருக்கிறாங்க. வசனம் அழகிய பெரியவன், தமிழ் பிரபா ஆகிய ரெண்டு பேருமே எழுதியிருக்கிறாங்க. இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு இன்டர்வலோட ஓரளவுக்கு வார வரைக்கும் கொஞ்சம் மெதுவாகவே தான் நகருது. உண்மைக்கு நெருக்கமாக எடுத்ததுனால அதோடைய கதை போக்கு அப்படி தான் இருக்குது. ஆகவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் படத்தை பார்த்தாகணும்.
பொண்ணு எடுக்கிறது நம்ம உயிரை நாமே எடுக்கிறதுக்கு சமம்.
ஆனால் இதே நேரத்தில் படத்தோட சண்டை காட்சிகளை பற்றி நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். மாளவிகா மோகனுக்கும் விக்ரமுக்கும் இடையிலான வரக்கூடிய அந்த போர் காட்சிகளாகட்டும் சண்டை காட்சிகளாகட்டும் உலக தரத்தில் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். விஎஃப்எக்ஸ் அங்கங்கே இல்லை, நிறைய இடத்துலையே விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் அப்பட்டமாக தெரியுது. விஎஃப்எக்ஸ்னு மயில் சிறுத்தை அந்த மாதிரி வர சில காட்சிகள் எல்லாம் உண்மையாகவே விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவங்க நேரத்தை செலவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா தமிழ் சினிமாவோட விஎஃப்எக்ஸ் ஸ்டாண்டர்டுன்றது அடுத்த லெவலுக்கு போகும்போது ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி இயக்குனர் ரஞ்சித் இன்னும் கொஞ்சம் நுணுக்கத்தை காட்டியிருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு அவுட்புட் இந்த படத்தில் வந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்களினுடைய கதாபாத்திரங்கள், அதாவது பார்வதியோட கதாபாத்திரமாக இருக்கட்டும், மாளவிகா மோகனனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு மாளவிகா மோகனுடைய திரைப்பட வரலாற்றிலேயே இதுதான் அவர்களுடைய சிறந்த கதாபாத்திரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாக வசனம் இல்லாட்டியும் இதில் அவங்க காட்டியிருக்கிற அந்த நடிப்பு கண்ணிலேயே மொத்த கதையும் சொல்லியிருக்கிறாங்க, பாராட்டத்தக்கது.
எல்லாம் புரியும் மாய சூனியக்காரன் யாராம்?
சூனிக்காரன் இல்ல சொங்கோனே, சூனியக்காரி ஆரத்தி.
இதுதான் தங்கலானுடைய என்னுடைய விமர்சனம். இது மட்டும் இல்லாமல் படத்தில் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உண்மையான நேர்த்தியான ஒரு முயற்சின்னு நாங்கள் சொல்லியே ஆகணும், பாராட்டாமல் இருக்கவே முடியாது. இன்னொரு முக்கியமான ஒருத்தரை நான் அந்த படத்தில் இது வரைக்கும் சொல்ல மறந்துட்டேன். அவர் யாருன்னா மியூசிக் ஜிவி பிரகாஷ். இந்த மனுஷன் ஏன் தான் நடிக்க போனாருன்னு தெரியல. சர்வம் தாளமயம் மாதிரியான சில படங்கள் நடித்தாலே போதுமானது. முழுக்க முழுக்க மியூசிக்கில் கவனம் செலுத்தினார்னா நல்லாயிருக்கும். ஏன்னா படத்தை இருக்கிற தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போனது ஜிவி பிரகாஷ்னு தான் சொல்லலாம். நீங்கள் வித்தியாசமான படங்களை தேடி தேடி பார்க்கக்கூடிய ஒரு ரசிகராக இருந்தீங்கன்னா தங்கலான்னு நீங்கள் தயங்காமல் ஒரு வாட்டி பார்க்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்கேயாரும். ஆனால் வழக்கமான சினிமா ரசிகராக இருந்தீங்கன்னா தங்கலான் உங்களை மகிழ்விக்கும்னு நான் உறுதியாக சொல்ல முடியாது, அது உங்களை பொறுத்தது. மீண்டும் ஒரு விமர்சனத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.